முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு வந்து இந்த எட்டு ஏழு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்துருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லை ஏழாம் நம்பர் வரணும், அதில் தான் எதிர்பார்த்தோம். அது மாதிரி நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே வந்துச்சு. இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன ரொம்ப சிம்பிளாக அடித்தாங்க, ஒன்றுமே மேட்டர் இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான மெத்தட் எட்டு, அடுத்து நமக்கு ஆறு ஏழு, அதாவது எட்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல மெத்தேடு தான். சரிங்களா? நம்ம ரெண்டு நம்பர் எதிர்பார்த்தோம். ஏழாம் நம்பர் பர்டிகுலராக எதிர்பார்த்தோம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அஞ்சாம் நம்பரும் வந்து எதிர்பார்த்தோம், பட் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நாளைக்கு karunya-வுடைய குழுக்கள் தான் இருக்குது. karunya குழுக்களில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் வைஸ் என்ன எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு நாள் முப்பத்தி ஆறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நமக்கு எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் ஏ போர்டுலேயே நமக்கு எடுத்திருந்தாங்க இல்லையா? இது போக நமக்கு இன்னும் கூட பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாம் நம்பருங்கிறது ஒரு ஐம்பத்தி எட்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி ஐம்பத்தொம்போது நாள். சரியா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தி அஞ்சு நாள், நாளைக்கோட எழுபத்தி ஆறு நாள் பெண்டிங். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து நாளைக்கு பதினொன்றாம் மாதம் பதினொன்றாம் தேதி மாதம் என்ன மாதிரி ஆள வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய karunya எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இதில் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்று ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு இரநூறு அப்படிங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, பெண்டிங் நம்பர்லேருந்து நாளைக்கு என்ன நம்பர் இருக்கும். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. சரிங்களா? இது வந்து பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சரி ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் வந்து மூணு. இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எழுபத்தி ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங். இதில் மூணு போர்டுமே பெண்டிங்கு. நாளைக்கு யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கும் நாலாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு என்னமோ சி போர்டில் தான் அதிகமாக உட்காந்துருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சி போர்டில் ஏழுக்கு நாலுன்னு உட்கார்ற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? நாலு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஐம்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு. இதுவும் நமக்கு அதிகப்படியான பெண்டிங் நம்பர் தான். எப்படி வருதுன்னு பார்ப்பேன். நான் நாளைக்கு ஒரு நாள் விட்டாச்சுன்னா இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிரும். பார்க்கலாம் ஏதாவது எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா இந்த மாதம் வந்து நிறைய பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது, கொஞ்சம் எடுத்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா அதுலேயும் நம்ம குறிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு முப்பத்தி நாலு நாளாக அந்த பெண்டிங் நம்பர் ஒன்று எடுத்தாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்து நமக்கு எடுத்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பத்து நாளைக்கு மேலே பக்கமாக இருந்துச்சு, அது நமக்கு எடுத்துட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். எப்படி பார்த்தாலும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆயிருந்து, ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது, நல்ல வின்னிங் தான். சரியா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் வந்து ஒன்று, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரியா? அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, சி போர்டில் நமக்கு ஜீரோ, அவ்வளோதான் வந்துருச்சு இன்றைக்கி. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு மூணு, சி போர்டில் ஒரு பதினேழு. சரிங்களா? இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் ரெண்டு போர்டுங்கிறது நமக்கு சர்வசாதாரண பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதில் எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க ஓரளவுக்கு சூப்பராகவே. முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அது ஜீரோ தான். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து ஒரு அஞ்சு, சி போர்டில் ஒரு நாலு, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அடுத்து ஜீரோவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி எட்டு நாள் பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு ஆறு நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு நாள் பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு karunya ப்ளஸ்ங்கிறதுனால மேக்ஸிமம் வந்து ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி ட்ரையல் நம்பர் ஓட்டின மாதிரிலாம் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் ரெண்டு ஒன்று ரெண்டு ஜீரோன்னு வந்துருச்சு, அதை கனெக்ட் பண்ணி. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் இரநூறு, இந்த வாரம் வந்து நமக்கு ட்ரா நம்பர் வந்து நமக்கு ஏழ்நூற்றி இருபது இருபத்தி ஒன்பது ஏழ்நூ எட்நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஒரே மாதிரி ஒரு மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டை ஃபஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியை நமக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப கொடுக்குறோம். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா அஞ்சாம் நம்பர் தான் மறுபடியும் வருது. ஏன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், நல்லா தெரிஞ்சுங்க. எட்டுன்னு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன நம்பர் மேட்ச் ஆகும்? எட்டுக்கு அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். சரியா? எட்டாம் நம்பருக்கு ஜீரோ மேட்ச் ஆகும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கண்டினியூவாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் அது போக அது நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. இந்த பத்தாவது மாதம் தான் நமக்கு எடுக்காம விட்டாங்க. பதினொன்றாவது மாதமாவது நமக்கு அஞ்சாம் நம்பர் முதல்ல எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற பேசிக்கான ஒரு கேண்டிஸில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு அக் அக்யூரேட்டாக மேட்சாக இருக்கும், நிறையாவே வாய்ப்பு இருக்குங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா மூணாம் நம்பர். மூணு மூணாம் நம்பரும் நமக்கு அதான் கிட்டத்தட்ட வந்து அதுவும் நமக்கு ஒரு எழுபத்தி ஆறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குல்ல. ஒன்று அடுத்தாங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது, இல்லை அப்படின்னா எழுபத்தி ஆறு. சரியா? இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகபட்சமாக வாய்ப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றா எழுபத்தி ஆறு நாளாக இருக்கக்கூடிய மூணாம் நம்பர் வரலாம், இல்லைன்னா ஐம்பத்தி ஒன்பது நாளாக இருக்கக்கூடிய அஞ்சாம் நம்பர் வரலாம். இது ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாமுங்கிற கணக்குலேயே நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? இதை தாண்டி வந்து நமக்கு பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க நாளைக்கு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்கன்னா பி சி போர்டில் அடித்தாங்க. ரொம்ப சிம்பிளாக ஆறாம் நம்பர் அடித்தாங்க. ஆறுக்கு ஏழுங்கிற நம்பர் நாளைக்கு ஆடுது. ஏன்னா உங்களுக்கு நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு ஏழு ஆறுக்கு ஏழு நிறைய அடிச்சுட்டாங்க இந்த மாதத்தில். பார்த்தீங்கன்னா நீங்கள் திருமண பக்கம்ல ஏன் இன்றைக்கி கூட அடித்தது கூட ஆறுக்கு ஏழு தான் அடிச்சுக்கிறாங்க. நல்லா கவனமாக பார்த்தா ஏ போர்டு வந்து நேற்று ஆறாம் நம்பர், இன்றைக்கி ஏழாம் நம்பர். சரிங்களா? அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. திரும்ப மறுபடியும் அறுநூற்றி பதிமூணுன்னு கொடுத்தாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் ஏழுக்கு ஆறு ஆறுக்கு ஏழுங்கிற நம்பரை திரும்ப கொடுத்துருக்காங்க. அதுதான் நமக்கு திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா ஆறுக்கு ஏழு ஏழுக்கு ஆறுங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க. அப்படி ஆடினாலும் ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங். கண்டிப்பாக அதை ஆடணும். ஆடுறதுக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நேற்று நம்ம ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், இன்றைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதுதான் கொஞ்சம் பார்த்துங்க. சரியா? அதே போல் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு அந் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி செட் ஆனால் உங்களுக்கு எட்டாம் நம்பர். சரியா? எதுக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறோன்னா எட்டாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். பி போலேயும் அப்படின்னு செட்டாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது எட்டாம் நம்பர். உங்கள் கணக்கு ஏதாவது வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக எட்டாம் நம்பர் ஆடுறதுக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது. ஏழுக்கு எட்டுன்னு ஆடலாம், ஆறுக்கு எட்டுன்னு ஆடலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரியா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர்னு ஆடலாம். ஒன்று வந்து ஸ்டேட்டாக ஒரு நம்பர் தள்ளி ஆடலாம், இல்லை ஒரு நம்பர் தள்ளி எட்டுன்னு ஆடலாம். திரும்ப வந்த நம்பரே திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. ஒன்று உங்களுக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் வரல. இப்போ வந்து ரெண்டு ட்ராக்கு முன்னாடி மூணு ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் பார்ப்போமே, எதிர்பார்ப்போமே, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு ஜீரோவே அப்படி தான். ஒரு ரெண்டே நாள் கழிச்சு திரும்ப மூணு நாள் கழிச்சு திரும்ப ஜீரோ வந்துருச்சு இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன். சரியா? அதுக்கடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா ஒன்றாம் நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழுக்கு ஒன்றுன்னு ஆடலாம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஏழுக்கு ஒன்றுன்னு வரலான்னு தோணுது. அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் ஏழுக்கு நாலு, இந்த ரெண்டு நம்பருக்குள்ள ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஏழு நாலு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரியா? இதை தாண்டி வந்தால் அந்த எட்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி தான் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.